ஒரு குழந்தையை பெற்றாலும் உலக புகழ் பெறுவது. இன்னாறு தாய் தந்தையா நீங்கள் ஆஹா அப்படின்னு பேர் இருக்கு பார்த்தீங்களா, அதை பெற வேண்டும். ஆகவே உங்களோட கவனங்கள் புது தம்பதியா திருமணம் முடிப்பவர்கள், கர்ப்பமாக இருப்பவர்கள் தாம் சிந்தனையை நல் சிந்தனை ஓடுங்க. ம் ஒவ்வொரு கிழமைகளுக்கும் எந்த நாடி ஓட வேண்டும், எந்திரிக்கும் போது எந்த நாடி ஓட வேண்டும், ஒவ்வொரு செயலுக்கும் எந்த திசையை பார்த்து போக வேண்டும், வந்திருப்பவர் நல்லவரா கெட்டவரா, உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரா என்று எப்படி சிந்திக்க வேண்டும் என்று கர்ப்பத்திலே இருந்து கொண்டு வாசியுகத்தில் ஒரு பகுதியான இல்லறம் நடத்துறதுக்கு மட்டும் பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்கள் நிறைய இடத்துல நம்முடைய மாணவர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சந்திங்க, அவங்ககிட்ட ஃபோன் நம்பர் போட்டு கேளுங்க. இது உலகில் உள்ள பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர் நம்பிக்கையுரியவர்களுக்கு மட்டுமே. வாசியில் வசி.